csk வீரரை இந்திய அணியை விட்டு நீக்க திட்டம், பாண்டியா வைத்த செக், ரோஹித் முடிவு. இந்திய டி டுவெண்டி அணியில் இடம் பிடித்துள்ள சிவம் துபேக்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் எந்த போட்டியிலும் விளையாட வாய்ப்பு அளிக்கப்படாது என இந்திய அணி வட்டாரத்தில் இருந்து தகவல் கசிந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்ட போது அதில் சிவம் துபே பெயர் இடம்பெற்றிருந்தார். அதிலும் சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் அதிரடியாக ஆடி தன்னை நிரூபித்த ரிங் சிங்கை நீக்கிவிட்டு அவரது இடத்தில் சிவம் துபே இடம்பெற்றார். அதற்கு முக்கிய காரணம் சிவம் துபே ஏழாவது ஓவரில் இருந்து பதினைந்தாவது ஓவர் வரை உள்ள மிடில் ஓவர்களில் சுழற் பந்து வீச்சாளர்களை அடித்து ஆடுவார் என்பதுதான். அவரை இந்திய அணியில் தேர்வு செய்த போது கூட அனைவரும் அதை பாராட்டினார்கள். ஆனால் அவரை அணியில் தேர்வு செய்த நாளில் இருந்து இதுவரை ஆறு டி டுவெண்டி போட்டிகளில் அவர் ஆடி இருக்கிறார். அந்த ஆறு போட்டிகளிலும் அவர் ஒட்டுமொத்தமாக அறுபது ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளார். இதில் இரண்டு முறைதான் சந்தித்த முதல் பந்திலேயே டக் அவுட் ஆகி இருக்கிறார். இந்த ஆறு போட்டிகளிலும் அவரது பேட்டிங் சராசரி பத்து, அவரது ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி பதினேழு ஆகும். டி டுவெண்டி உலக கோப்பைக்கான அணி தேர்வு செய்யும் முன்பு வரை ipl தொடரில் அவரை முன்னூத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு ரன்கள் குவித்திருந்தார். அதன் பேட்டிங் சராசரி ஐம்பத்தி ஒன்பது. அப்போது அவரது ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி எழுபத்தி நாலாக இருந்தது. ஆனால் அதன் பின் அவரது ஃபார்ம் மோசமாக மாறியது. உலக கோப்பை தொடருக்கு முன்பாக நடந்த பயிற்சி போட்டியில் வங்கதேச அணிக்கு எதிரான அவர் பதினாறு பந்துகளில் பதினாலு ரன்கள் மட்டுமே எடுத்தார். மற்ற வீரர்கள் எல்லாம் அதிக ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடிய போது இவர் மட்டும் பந்தை சராசரியாக அடிக்க முடியாமல் திணறினார். இத்தனைக்கும் இவருக்கு சுழற் பந்து வீச்சாளர்களே அதிகம் பந்து வீசினார்கள். இவரது இந்த நிலைக்கு என்ன காரணம்? சிவம் துபே ஃபார்ம் இழந்து விட்டார் என்று முன்னாள் வீரர்கள் குறிப்பிட்டு வருகின்றனர். ஒருநாள் போட்டி அல்லது டெஸ்ட் போட்டிகளில் ஒரு வீரர் ஃபார்ம் இழந்து விட்டால் தங்களுக்கு சாதகமாக உள்ள ஒரு போட்டியில் சில பந்துகளை சந்தித்து தன்னம்பிக்கை பெற்ற பின் அதிரடியாக ஆடி தங்கள் ஃபார்மை மீட்பார்கள். இதற்காக அவர்கள் சில போட்டிகளை வீணடிப்பார்கள். ஆனால் ஒரு நாள் போட்டி டெஸ்ட் போட்டிகளில் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் டி டுவெண்டி போட்டிகளை பொறுத்தவரை ஒவ்வொரு பந்திலும் ரன் குவிக்க வேண்டும் என்ற கட்டாயம் உள்ளது. எனவே டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து ஒரு வீரர் ஃபார்மை மீட்பது மிகவும் கடினம். ஒவ்வொரு போட்டியிலும் கடுமையான அழுத்தம் இருக்கும். அதை தாண்டி அவர் தனது ஃபார்மை மீட்க வேண்டும். அதிலும் உலகக்கோப்பை போன்ற முக்கியமான தொடரில் ஃபார்ம் இழந்த வீரருக்கு அணியில் வாய்ப்பு கொடுப்பது என்பது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தலாம். எனவே சிவம் துபே இந்திய அணியின் பிளேயிங் லெவலில் இடம்பெறுவது சந்தேகம்தான். இந்திய அணியின் கேப்டன் rohitsharma அதை செய்ய மாட்டார் என்று கூறப்படுகிறது. ரிஷப் பண்ட், hardikpandya போன்ற வீரர்கள் மிடில் ஆர்டரில் அபாரமாக அதிரடி ஆட்டம் ஆடக்கூடியவர்கள் என்பதால் சிவம் துபேவுக்கு வாய்ப்பு மறுக்கப்படும். இந்திய அணி தனது முதல் ஆட்டத்தை நாளை அயர்லாந்தை எதிர்கொள்ள உள்ளது. இந்த போட்டி இந்திய நேரப்படி எட்டு மணிக்கு அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நடைபெறுகிறது. வங்கதேசத்திற்கு எதிரான பயிற்சி போட்டியில் சஞ்சு சாம்சனை விட சிறப்பாக செயல்பட்ட ரிஷப் பண்ட் விக்கெட் கீப்பராக விளையாடுவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. ரோஹித் சர்மாவுடன் தொடக்க ஆட்டக்காரர்களாக யார் களம் இறங்குவார் என்பதும் இன்னும் கேள்விக்குறியாகவே உள்ளது. இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.